இந்திய சுதந்திரத்திற்காக முஸ்லீம்கள் எந்த அளவு சிரமப்பட்டிருக்கிறார்கள், எந்த அளவு கஷ்டப்பட்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறதுக்கு இவரும் ஒரு இந்த மௌலானாவும் ஒரு எக்ஸாம்பிள். ஆனால் யார் யாரோ வந்து இப்போ வந்துட்டு நாட்டை ஆண்டுக்கிட்டு முஸ்லீம்களெல்லாம் வெளியில் போங்கன்னு சொல்லிகிட்டு இருக்கிறாங்களே, அந்த பிரிட்டிஷ்காரன்ட்டேருந்து அந்த அதிகாரத்தை பிடுங்கிறதுக்காக முஸ்லீம்கள் செஞ்ச தியாகங்கள் அவர்களுடைய சதவீதத்துக்கு மேலே அதிகம். இந்த இந்த ஹிஸ்டரியை நம்ம பார்ப்போம். மௌலானா ஹுசைன் அகமது மதனி பிரிட்டிஷ் இராணுவத்தில் சேருவது ஹராம் என்று பிரிட்டிஷ் அரசுக்கு எதிராக ஃபத்வா போட்டார். மௌலானா மீது பிரிட்டிஷ் அரசு வழக்கு பதிவு செய்தது. விசாரணையின் போது பிரிட்டிஷ் நீதிபதி பிரிட்டிஷ் இராணுவத்தில் சேருவது ஹராம் என்று ஃபத்வா பிறப்பித்தீர்களா என்று கேட்டார். முஸ்லீம்களுடன் குழப்பம் செய்யாதீர்கள், அவர்கள் உங்களை வெட்டி எறிந்து விடுவார்கள் என்று எனக்கு கற்பிக்கப்பட்டது. அதற்கு மௌலானா, ஆம், நான் ஒரு ஃபத்வாவை பிறப்பித்துள்ளேன், கேளுங்கள், நான் இந்த நீதிமன்றத்தில் இப்போதே அதே ஃபத்வாவை வெளியிடுகிறேன், நினைவில் கொள்ளுங்கள், என் வாழ்நாள் முழுவதும் இதே ஃபத்வாவை தொடர்ந்து வழங்குவேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு நீதிபதி என்ன சொல்கிறாருனாக்க, மௌலானா, இதன் பின் பின்விளைவுகள் என்ன தெரியுமா? கடுமையான தண்டனை வழங்கப்படும் என்றார். நீதிபதியின் வார்த்தைகளுக்கு பதிலளித்த மௌலானா, ஃபத்வா வழங்குவது எனது வேலை, தண்டனை வழங்குவது உங்கள் வேலை, நீங்கள் என்னை தண்டியுங்கள். மௌலானாவின் வார்த்தைகள் கேட்ட நீதிபதி கோபமடைந்து இதற்கு தண்டனை மரணம் என்று கூறினார். அப்போது மௌலானா சிரித்துக்கொண்டே தன் பையிலிருந்து ஒரு துணியை எடுத்து மேசையில் வைத்தார். ஆக எந்த அதை ஏஜில் பாருங்கள், எந்த ஒரு சலனமும் இல்லாமல் அவர் வந்து அவருக்கு பதில் கொடுக்கறத பாருங்கள். ஒரு மௌலானானா ஏதோ பள்ளிவாசலில் தொழுதுகிட்டு அஞ்சு வேளையும் பிரார்த்தனை பண்ணிட்டு ரொம்ப சாதுவாக இருப்பதாக நினச்சிட்ருக்குறோம். ஆனால் அவருடைய உயிர் போகும். பிரிட்டிஷ்காரனுக்கு முன்னாடி நெஞ்சு நிமித்திட்டு சொல்கிறார். இதற்கு காரணம் என்னன்னாக்க, நம்ம இந்தியா வந்து சுதந்திரம் அடையணும், இந்தியா வந்து அடிமைப்பட்டு கிடக்கக்கூடாது அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம் தான் அவரை வந்து இந்த அளவு தைரியமாக பேச வைக்கிது. இதை வந்து இப்போ இங்கே உள்ள மற்ற நாங்கள் வந்து தேச தேசாபிமானி, நாங்கள்லாம் வந்து தேசத்துக்காக உயிரே கொடுக்குறோங்க அப்படின்னு சொல்கிறாங்களே, அவங்கள யாருக்காவது இந்த தைரியம் வந்து வந்ததா? அதில் தொடர்ந்து பாருங்கள். அதாவது அந்த நீதிபதி கேட்டவுடனேயும் அவர் தான் பையிலேருந்து எடுத்து ஒரு துணியை தூக்கி போடுறாரு. அப்போது நீதிபதி கேட்குறாரு, இது என்ன மௌலானா அப்படின்னு கேட்குறாரு. மௌலானா சொல்கிறாரு, இது ஒரு கஃன் துணி, இறந்தவுடன் அந்த உடலின் மேல் க கட்டப்படும் வெள்ளை துணி என்று பதிலளித்தார். அவர் சொல்கிறார் மேலே, மௌலானா சொல்கிறாரு, நான் தேவ்பந்திலிருந்து கவசத்தை கொண்டு வந்திருந்தேன். இப்போது நீதிபதி கூறுகிறார், கஃன் துணி இங்கேயும் கிடைத்திருக்கலாம். ஆமாம், கஃன் துணியை அங்கேருந்து கொண்டு வரீங்க, இங்கே எங்கள்கிட்டயும் தான் நிறையா இருக்குது கஃன் துணி, அதை நாங்கள் கொடுத்துருப்போமே அப்படிங்கிறாப்புல. அதற்கு மௌலானா என்ன சொல்கிறாருனாக்க, நான் என் வாழ்நாள் முழுவதும் எதிர்த்த ஆங்கிலேயரின் போர்வையை அணிந்து கல்லறைக்கு செல்ல எனது மனசாட்சி அனுமதிக்கவில்லை.
ஃபத்வாவின் தாக்கத்தாலும் இந்த சம்பவத்தாலும் ஆயிரக்கணக்கான இராணுவ வேலையை விட்டு சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டது குறிப்பிடத்தக்கது. அவர் சொல்கிறார், கவனிச்சிங்களா? அவர் என்ன சொல்கிறார்? நான் என் வாழ்நாள் முழுவதும் எதிர்த்த ஆங்கிலேயரின் போர்வை அணிந்து கல்லறைக்கு செல்ல எனது மனசாட்சி அனுமதிக்கவில்லை அப்படிங்கிறார். நான் இறந்து போகும்போது கூட அந்த கஃன் துணி இருக்குல்ல, நம்ம வெள்ளை துணியை எடுத்து உடலில் ஃபுல்லாக சுற்றுவாங்க. சுற்றி தான், அதாவது குளிப்பாட்டி அதுக்கு பிறகு அந்த வெள்ளை துணியை சுற்றி அடக்கம் பண்ணுவாங்க. அந்த துணி உன்னோட துணியாக கூட இருக்கக்கூடாது. அதனால தான் நான் வந்து தேவபந்திலேருந்து நான் எடுத்துகிட்டு வந்தேன். என்னுடைய இறப்பு நிச்சயங்கிறது தெரியும் எனக்கு, நீ என்னை விட போகிறதில்ல இந்த ஃபத்வாவினால். ஆனாலும் இந்த இறப்புக்கு பிறகும் அதில் கூட உன்னுடைய துணியை எனக்கு இருக்கக்கூடாது, அதனால தான் நான் இந்த துணியை எடுத்துகிட்டு வந்திருக்கேன்னு சொல்கிறாருனாக்க அவருக்கு வந்து எந்த அளவு ஒரு ஆங்கிலேய எதிர்ப்பு இருந்திருக்கும். இது மாதிரியான ஆட்களெல்லாம் பார்த்துட்டு தான் அவன் வந்து வெளியேறினான். இது சாத்வீகமான முறையில் ஒரு உண்ணாவிரதம் இப்படி இருந்ததுனால மட்டுமே கிடையாது. இது மாதிரியான நெஞ்சுரம் மிக்க முஸ்லீம்கள் அந்த காந்தியாருக்கு உறுதுணையாக இருந்ததுனால தான் நமக்கு வந்து இந்த சுதந்திரம் கிடைச்சிது. ஆனால் இன்றைக்கி சங்கிகள் என்ன சொல்கிறாங்க? இப்படிப்பட்ட தியாகங்களை இந்த இந்த இந்திய நாடு சுதந்திரம் அடைந்தது, ஆனால் மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்த சாவர்கர் பரம்பரைகள் இன்று முஸ்லீம்களை இந்த நாட்டை விட்டு செல்லுங்கள் என்று கூறுகிறார்கள். அதான் பாருங்களேன், அதாவது மூச்சுக்கு முந்நூறு வார்த்தை ஏதாவது ஒன்று பேசினாக்க, இது எதிர்த்து பேசினாக்க, உனக்கு இங்கே இடம் இல்லை, நீ பாகிஸ்தானுக்கு போ அப்படின்னு யார் சொல்கிறா? இதே இந்த சாவர்கர் பரம்பரை தான் சொல்கிறானுங்க. இதே இந்த சாவர்கர் என்ன பண்ணுறாரு? தன்னோட உயிருக்கு பயந்துக்கிட்டு அவனுக்கு வந்து மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்து கொடுக்குறாரு. மன்னிப்பு கடிதம் எழுதி இனிமேல் வந்து நான் அந்த போராட்டத்தெல்லாம் கலந்துக்க மாட்டேன் அப்படிங்கிறார். அவர் இன்னைக்கு தியாக தியாகச்சுடர் சங்கிகளுக்கு. இந்த நாட்டுக்காக உயிரையை கொடுத்த இத்தனை இள இள வயதுலேருந்து மோ மௌலானாக்கள் வரைக்கும் உயிரை கொடுத்த இந்த முஸ்லீம்கள் இவர்களுக்கு தேச விரோதிகள், நீங்களாம் பாகிஸ்தானுக்கு போங்க, உங்களுக்கு இங்கே என்ன வேலை அப்படின்னு சொல்கிறத நம்ம பார்க்குறோம். இது வந்து இப்போ ஆட்சி அதிகாரம் அவர்கள் கையில் இருக்கிறதுனால இந்த துள்ளு துள்ளுறானுங்க. இந்த ஆட்சி வந்து என்றைக்குமே நி நிலைச்சி நிலையான ஆட்சிகள் கிடையாது. என்ன தான் நீங்கள் கோல்மால் பண்ணினாலும் ஏதாவது ஒரு புரட்சி வந்து வெடிச்சிச்சுனாக்க அந்த இவிஎம் மிஷினாக இருக்கட்டும், இல்லை நீதிபதியாக இருக்கட்டும், இல்லை நீ வந்து யார் யார் பெரும் பெரும் இராணுவத்தெல்லாம் வச்சுருந்தாலும் சரி, உன்னுடைய ஆட்சியை தூக்கி போடுறதுக்கு ம மக்கள் நினச்சாங்கனாக்க ஒரு அஞ்சு நிமிஷம் கூட ஆகாது. இதை விட பெரிய பெரிய வ சர்வாதிகாரிகள்லாம் மு முசோலினிலேருந்து ஹிட்லர்லேருந்து எல்லாருக்கும் என்ன ஒரு நிலைமை, கடைசி நிலைமை நடந்துச்சுன்னு நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அந்த நிலைமை கண்டிப்பாக இவர்களுக்கும் வரும். அந்த நாளை நம்ம வெயிட் பண்ணி நம்ம எதிர்பார்ப்போம்.